பரமபதத்தில் தெய்வங்களின் கோரிக்கையால் உலகம் அசுரர்களால் அழிவின் விளிம்பில் சென்றபோது விஷ்ணு பகவன் பல அவதாரங்களில் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டினார். முதலில் மத்ஸ்ய அவதாரம், பெருங்கடலில் உயிர்களை காப்பதற்காக. அடுத்து கூர்ம அவதாரம், மந்தரமலை தாங்கி கடல் கடைத்ததற்காக. வராக அவதாரம், பூமாதேவியை மீட்டதற்காக. நரசிம்ம அவதாரம், பிரகலாதனை காப்பதற்காக. வாமன அவதாரம், பாலி மன்னனின் அகங்காரத்தை அடக்குவதற்காக. பரசுராம அவதாரம், அதர்மமான அரசர்களை அழிக்க. இராம அவதாரம், ராவணனை வென்று தர்மத்தை நிலைநாட்ட. மகாவிஷ்ணு தர்மத்தை நிலைநாட்டும் எட்டாவது அவதாரமாக கிருஷ்ணராக பூமியில் பிறந்தார். கஞ்சனை அழித்து நீதியை நிலைநாட்டினார். மகாபாரத யுத்தத்தில் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசித்து மனித வாழ்க்கையின் உண்மை அர்த்தத்தை வெளிப்படுத்தினார். கலியுகத்தின் முடிவில் அதர்மம் உச்சத்துக்கு சென்றபோது விஷ்ணு தனது கல்கி அவதாரமாக வந்து தீய சக்திகளை அழித்து புதிய சத்திய யுகத்தை ஆரம்பிப்பார். அழிவின் வழியே பிறக்கும் புதிய யுகம், அதுவே கல்கி அவதாரம். நல்ல ஆன்மீக தகவல்களை பெற அருள்பாதை சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.